Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவில் நாம் மதுரை பற்றிய சிறப்பு செய்திகளை கண்டுகொண்டிருக்கிறோம். திருமலை நாயக்க மாமன்னரின் பெருமைமிகு வாழ்க்கை வரலாற்றையும் திருமலை நாயக்க மன்னரின் அரண்மனை குறித்த செய்திகளையும் இன்றைய சிறப்பு செய்திகளாய் காண்போம். தென்னிந்திய வரலாற்றில் குறிப்பிடத்தக்க முக்கிய இடம் மதுரைக்கு உண்டு. முற்கால மற்றும் பிற்கால பாண்டியர்கள், சுல்தான்கள், நாயக்கர்கள் மற்றும் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பல சாதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி வந்தது இம்மதுரை நகரம். பராசக்தியின் வடிவமான மீனாட்சி அன்னை பிறந்து வளர்ந்து ஆட்சி செய்து தெய்வமான இடமாக கருதப்படும் இம்மதுரை இந்து சமயத்தைச் சேர்ந்தவர்களின் மிக முக்கியமான சக்தி ஸ்தலமாக விளங்குகிறது. இக்கோவிலில் நடக்கும் திருவிழாக்கள் சமுதாய ஒருங்கிணைப்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக மட்டுமன்றி அன்றைய மன்னராட்சியின் மதுரையின் ஆட்சி சிறப்பையும் எடுத்துரைக்கும் வண்ணம் கொண்டாடப்படுகின்றன. மதுரை பல்வேறு அரசாட்சியின் கீழ் இருந்தாலும் பாண்டியர்கள் மற்றும் மதுரை நாயக்கர்கள் காலம்தான் மதுரைக்கு பொற்காலமாக இருந்தது. கிபி 1 முதல் 5ஆம் நூற்றாண்டு வரையில் சங்ககால பாண்டியர்கள் வசமும், 5 முதல் 13ஆம் நூற்றாண்டு காலம் வரையில் இடைக்கால பாண்டியர்கள் வசமும் இருந்த மதுரை 14 முதல் 16ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை டெல்லி சுல்தான்களின் கொடுங்கோல் வசம் இருந்தது. விஜயநகர பேரரசு மூலம் அந்த முஸ்லிம் ஆட்சி முறியடிக்கப்பட்டு 1520இல் விஜயநகர பேரரசர்களின் நேரடி கண்காணிப்பில் இயங்கும் மதுரை நாயக்கர்கள் ஆட்சியில் அமர்ந்தனர். மதுரை நாயக்க மன்னர்களில் மிகவும் புகழ்பெற்ற திருமலை நாயக்கரின் ஆட்சியில்தான் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கும் மதுரைக்கும் ஒரு பொற்காலமாக இருந்திருக்கிறது. திருமலை நாயக்கருக்கு முன்னாலும் அறுவர் பின்னாலும் அறுவர் ஆட்சி செய்த போதிலும் நாயக்கர் வம்சம் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருகிறவர் திருமலை நாயக்கர் மட்டும்தான். விஸ்வநாத நாயக்கர் மதுரையில் நாயக்க ஆட்சியை தொடங்கி சீரும் சிறப்புமாக நடத்தி வந்தார். இவர் சுமார் 35 ஆண்டுகள் மாட்சியுடன் ஆட்சி செய்தார். தமது 69ஆம் வயதில் கிபி 1564இல் மறைந்தார். இவரின் மறைவுக்கு பின் முதலாம் கிருஷ்ணப்ப நாயக்கர் கிபி 1564 முதல் 1572 வரையிலும், பின்னர் வீரப்ப நாயக்கர் கிபி 1572 முதல் 1595 வரையிலும், இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர் கிபி 1595 முதல் 1601 வரையிலும், முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் கிபி 1601 முதல் 1609 வரையிலும், முதலாம் முத்துவீரப்ப நாயக்கர் கிபி 1609 முதல் 1623 வரை மதுரையை ஆட்சி புரிந்து வந்தனர். இவர்களுக்கு பிறகு மதுரை நாயக்க ஆட்சியில் ஏழாவது மன்னரான புகழ்பெற்ற திருமலை நாயக்க மன்னர் கிபி 1623 ஆட்சியை ஏற்றபோது அவருக்கு வயது 39 இருக்கும் என்பர். திருமலை நாயக்கரின் காலத்தில் மதுரை பெருநாடு, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, திருவனந்தபுரத்தில் ஒரு பகுதி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, சேலம், கோயம்புத்தூர் ஆகிய பகுதிகளை கொண்ட பெரும் பரப்புடைய நாடாயிருந்தது. தன் ஒப்பற்ற கலையார்வத்தால் மதுரை நகரை கலையழகு கொஞ்சும் நகரமாக்கினார். நூற்றுக்கணக்கான கோவில்களை புதுப்பித்து கட்டி பெரும் கோபுரங்களை எழுப்பியிருக்கிறார். சரிந்த தொப்பையையும் கூப்பிய கரங்களுமாக திருமலை நாயக்கர் தன் இரு ராணிகளுடன் இவரது திருப்பணி பெற்ற திருக்கோவில்களில் நிற்க காணலாம். மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கும் காளையின் உருவத்தை திருமலை நாயக்கர் தமது குலச்சின்னமாக கொண்டிருந்தார். இது மதுரை திருப்பரங்குன்றம் கோவில் கொடிமரங்களில் காணப்படுகின்றன. பன்னெடுங்காலமாக வைகை ஆற்றின் வடகரையில் அமைந்த ஊரான தேனூரில் திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் விழா நடைபெற்று வந்தது. இத்திருவிழா மதுரையில் வைகை ஆற்றில் இறங்கும்படியான விழாவாக திருமலை நாயக்க மன்னரால் மாற்றியமைக்கப்பட்டது. இதற்காக மதுரை மீனாட்சியின் அண்ணனாக அழகர் தங்கையின் திருமணத்திற்கு வருவதாகவும், வருவதற்குள் திருமணம் முடிந்துவிடவே ஆற்றிலிருந்து கோபித்துக் கொண்டு அப்படியே திரும்பி விடுவதாக புதிய கதையும் புனையப்பட்டது. உண்மையில் மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனம் அளிக்க கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருள்கிறார் என்பதே புராணம். திருமலை மன்னராலேயே இன்றும் மதுரை திருவிழா நகரமாக, பண்பாட்டின் நகரமாக இருந்து வருகிறது. மதுரை நாயக்கர்களில் ஆறாவது மன்னரான முதலாம் முத்துவீரப்ப நாயக்கர் கிபி 1616 மதுரை நகரிலிருந்து தலைநகரை திருச்சிராப்பள்ளிக்கு மாற்றினார். அவருக்கு பின் திருமலை நாயக்கரும் தன் அண்ணனைப் போலவே மதுரையில் முடிசூட்டிக் கொண்டு திருச்சிராப்பள்ளியில் இருந்தே 6 அல்லது 7 ஆண்டுகள் ஆட்சி புரிந்து வந்தார். திருமலை நாயக்கர் திருச்சியில் அமைந்திருந்த தலைநகரை கிபி 1634 மதுரைக்கு மாற்றினார். ஏனென்றால் ஒரு சமயம் திருமலை நாயக்கருக்கு கடுமையான நோய் ஏற்பட்டது. பல வகை மருந்துகளை உட்கொண்டும் நோய் தீரவில்லை. அச்சமயத்தில் மதுரையில் மீனாட்சியம்மன் திருக்கோவில் திருவிழா நடந்து கொண்டிருந்தது.
திருமலை நாயக்கர் அத்திருவிழாவை காண மதுரைக்கு சென்று கொண்டிருந்த போது நோய் மிகுதியானபடியால் பயணத்தை தொடர முடியாமல் வழியில் திண்டுக்கல்லில் தங்கினார். அன்று இரவு ஒரு சித்தர் அவருடைய கனவில் தோன்றி, அரசே, நீ மதுரையில் நிலையாக தங்கி மீனாட்சி அம்மையாருக்கும் சோமசுந்தர பெருமானுக்கும் வழிபாடும் திருவிழாவும் நடத்தி ஆட்சி புரிந்து வந்தால் இந்நோய் நீங்கும் என்றார். உடனே திருமலை நாயக்கர் அவ்வாறு நீங்குமானால் 5 லட்சம் பொன்னுக்கு திருப்பணி திரு ஆபரணம் செய்து வைக்கிறேன் என்று நேர்ந்து கொண்டார். மறுநாள் காலையில் அந்நோய் அவரை விட்டு நீங்கிவிட்டது. பின்பு தலைநகரையும் மதுரைக்கு மாற்றினார். அவருடைய ஆட்சி காலம் வரையில் அவருடைய மதுரை நாடு விஜயநகர பேரரசுக்கு கீழ் கட்டுப்பட்டே விளங்கியது. திருமலை நாயக்கர் காலத்தில் மதுரை 5 பெரும் போர்களை சந்தித்தது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். திருமலை நாயக்கரின் பிரம்மராய அமைச்சரான ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் பல கிரந்தங்கள் இயற்றினார். ஆனால் தற்காலத்தில் நமக்கு கிடைத்துள்ள நூல்கள் மிகச் சொற்பமே. அவை சிவலீலார்ணவம், கங்கவதாரணம், சிவதத்வ ரகசியம், முகுந்த விலாசம், ரகுவீரஸ்தவம், சண்டி ரகசியம், நளச்சரித்திர நாடகம், நீலகண்ட விஜயசம்பு, சபராஞ்சன சதகம், வைராகிய சதகம், சாந்தி விலாசம், ஆனந்த சாகரஸ்தவம் ஆகும். திருமலை மன்னரின் மதுரை நகர அரசியல் நிலையை அறிந்து கொள்ள ராமப்பையன் அம்மானை பெரிதும் துணை புரிகின்றது. மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், மீனாட்சியம்மை குரம் போன்ற சிற்றிலக்கியங்களும், ரவிக்குட்டி போர், மதுரை வீரன் கதை போன்ற வாய்மொழி இலக்கியங்கள் திருமலை மன்னர் காலத்தில் தோன்றியவையாகும். மேலும் திருமலை மன்னர் காலத்தில் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இயற்றிய அஷ்டப்பிரபந்தம் குறிப்பிடத்தக்க இலக்கியமாகும். திருமலை நாயக்கர் ஒரு தலை சிறந்த கலாரசிகராவார். மதுரையில் அவர் எழுப்பியுள்ள கட்டிடங்கள் இன்றும் நின்று அவரை நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றன. திருமலை நாயக்கர் மகால் இவர் கட்டிய கட்டிடங்களுள் புகழ்பெற்றதும் பெரியதுமாகும். தென்னிந்தியாவின் தாஜ்மஹால் என வரலாற்று ஆய்வாளர்களால் நாயக்கரின் மகால் போற்றப்படுவது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இம்மகாலில் உள்ள மிக பெரிய தூண்கள் காண்போர் கண்ணை பறிப்பனவாகும். ஒவ்வொரு தூணும் சுமார் 40 அடி உயரமும் மூவர் அல்லது நால்வர் சேர்ந்து அணைத்தாலும் அணைக்க முடியாத அளவு பருமனும் கொண்டு விளங்குவதை அம்மகாலின் முற்றத்தில் இன்றும் காணலாம். இந்து இஸ்லாமிய கட்டிடக் கலைப்பாணிகள் கலந்து அமைந்த இண்டோ செராசனிக் பாணி என அழைக்கப்படும் கட்டிடக்கலை பாணியில் வடிவமைக்கப்பட்ட இந்த நாயக்கர் அரண்மனை 58 அடி உயரம் கொண்டது. 248 பிரம்மாண்டமான பெரிய தூண்கள் தாங்கி நிற்கின்றன. கூரையில் விஷ்ணு மற்றும் சிவன் பற்றிய புராண காட்சிகள் ஓவியமாய் சித்தரிக்கப்பட்டு உள்ளன.
இந்த அரண்மனை 2 பிரிவுகளாக கட்டப்பட்டுள்ளது. ஒன்று சொர்க்கவிலாசம் என்றும் மற்றொன்று ரங்கவிலாசம் என்றும் அழைக்கப்பட்டது. சொர்க்கவிலாசத்தில் திருமலை நாயக்கரும் ரங்கவிலாசத்தில் அவரது தம்பி முத்தியாலு நாயக்கரும் வசித்து வந்துள்ளனர். அந்த ரங்கவிலாசத்தின் தூண்கள்தான் தற்போதுள்ள 10 தூண்களாகும். ரங்கவிலாசத்தின் மற்றைய பகுதிகள் மறைந்துவிட்டன. எஞ்சியுள்ள தற்போதைய திருமலை நாயக்கர் அரண்மனை பகுதிக்கு அப்பொழுது சொர்க்கவிலாசம் என்று பெயர். இந்த அரண்மனை தொகுதியில் இசை மண்டபம், நாடகசாலை, பல்லக்குச்சாலை, ஆயுத சாலை, 18 வித இசைக்கருவிகள் வைக்கும் இடம், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் வழிபாட்டிடம், வேறு அரச குடும்பத்தினருக்கும் பணியாளர்களுக்குமான வசிப்பிடங்கள், அந்தப்புரம், பூங்காக்கள், தடாகங்கள் போன்ற பல்வேறு பகுதிகள் அடங்கியிருந்தன. 18 வகை இசைக்கருவிகள் வாசிக்கப்பட்ட இடம் இன்று நவபத் கானா தெரு என்று மகாலை ஒட்டியிருக்கிறது. இந்த அரண்மனையையும் மீனாட்சி அம்மன் கோவிலையும் இணைக்கும் சுரங்கப்பாதை ஒன்று உள்ளது என்றும், பொதுவாக போர்க்காலங்களில் இளவரசரும் மற்ற குடும்பத்தினரும் தப்பிச் செல்ல இந்த பாதையை பயன்படுத்துவர் என்றும், தற்போது கூட மீனாட்சி அம்மன் கோவிலில் பைரவர் சுவாமி ஆலயத்தின் அருகே பொற்படியான் சன்னதியில் இந்த பாதையை பார்க்கலாம் என்றும் கூறப்படுகிறது. திருமலை மன்னன் தந்த மகாலில் 5ல் ஒரு பகுதிதான் தற்போது இருக்கிறது என்கிறார்கள் அறிஞர்கள். இந்த அரண்மனையில் 75ஆம் வயது வரை மனைவியுடன் வசித்து வந்ததாக குறிப்புகள் எடுத்துரைக்கின்றன. தனது முதலமைச்சரும் ஆகமத்தில் விற்பன்னரும் சிறந்த ஸ்ரீவித்யா உபாசகருமான ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் ஆலோசனைப்படி மதுரை நகரை ஸ்ரீசக்கர வடிவில் கட்டமைத்தார். தனது அரண்மனைக்குள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் திருக்கோவிலும் கட்டி வழிபட்டார். திருமலை நாயக்கர் மீனாட்சி அம்மன் கோவிலின் கிழக்கே உள்ள சுவாமி கோபுரத்தின் எதிரே கட்டிய புது மண்டபம், ராயகோபுரம் மற்றும் மதுரைக்கு கிழக்கே உள்ள வண்டியூரில் அழகிய மைய மண்டபத்துடன் உருவாக்கிய தெப்பக்குளம் ஆகியன அவருடைய புகழை இன்றும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது. நாயக்கர் காலத்தில் மதுரை நகரம் 4 மாசி வீதிகளின் எல்லைக்குள் இருந்தது. மதுரை கலெக்டர் பிளாக்பர்ன் கோட்டையை இடித்து அகழியை நிரப்பி 4 விரிவான மேரட் மற்றும் வெளிவீதிகளாக மாற்றினார். மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி பெரிய கோட்டை இருந்தது. கிழக்கு பக்கத்தில் தற்போது விட்டவாசல் பகுதியிலும் மேற்கில் நேதாஜி சிலை அருகில் கோட்டை வாசல் இருந்தது. கோட்டை சுற்றி பெரிய அகழி இருந்தது. அதன் ஒரு பகுதிதான் இன்றும் பாண்டியன் அகழித்தெரு என்று அழைக்கப்படுகிறது. கோட்டையை சுற்றி வயல்வெளி இருந்தது. எல்லா தமிழ் மாதத்தின் பெயரிலும் தெருக்கள் ஒரு காலத்தில் இருந்தது. தற்போது சித்திரை, ஆனி, ஆவணி மாசி வீதிகள் மட்டுமே உள்ளன.
ஆற்காட் நவாப் படை தளபதி யூசுப் கான் என்ற கான் சாஹிப் தானே சுல்தான் என அறிவித்து 1757 முதல் 1764 வரை மதுரை கோட்டையிலிருந்து பாண்டிய நாட்டை ஆட்சி செய்தார். ஆற்காட் நவாப் அவரை நீக்க ஒரு மாதத்திற்கு மேலாக ஆங்கிலேய மற்றும் ஆற்காட் நவாப் படைகள் முற்றுகையிட்டும் கோட்டையை கைப்பற்ற முடியவில்லை. இவர்தான் மீனாட்சி அம்மன் கோவிலில் ஏறி நின்று கொண்டு கலவரம் செய்த ஒரு முஸ்லிம் பக்கிரியை வீரர்கள் அனுப்பி விரட்டினார். அக்கோவிலின் சொத்துக்களை ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டார். இவர் தாமிரபரணி ஆற்றில் அம்பை அருகில் ஆலடியூர் கிராமத்தில் ஆரம்பமாகும் நதியுண்ணி அணையை சீர் செய்தார். அவரை வீரத்தால் வெல்ல முடியாத ஆங்கிலேயர் யூசுப் கானை வஞ்சகமாக கைது செய்து தூக்கில் இடப்பட்டு தலைவேறு உடல் வேறாக வெட்டப்பட்டு வேறு வேறு இடத்தில் புதைத்தனர். அவரின் பிரெஞ்சு தளபதியும் ஒரு தலைமை அமைச்சரும் சதி செய்து யூசுப் கான் மசூதியில் தொழுகை செய்யும் பொழுது அவரை சிறு படையுடன் சென்று கைகளை கட்டி மூட்டைக்குள் கட்டி கோட்டைக்கு வெளியே கடத்தி சென்று ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்தனர். மதுரை கோட்டை வீழ்ந்தது. பின்னர் சில ஆண்டுகள் கழித்து 1857ஆம் ஆண்டு ஆங்கிலேய கலெக்டர் பிளாக்பர்ன் கோட்டை இருப்பது ஆங்கிலேய நலனுக்கு எதிரானது என கருதி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். கோட்டையை இடிக்கும் மக்களுக்கு அந்த இடம் சொந்தம் என அறிவித்தார். வட இந்தியாவில் முதல் சுதந்திர போர் வெடித்த வருடம் தமிழ்நாட்டிலும் புரட்சி வெடிக்கலாம் என கருதி இருக்கலாம். கலெக்டர், நில அளவையாளர் மேரட் மற்றும் பெருமாள் மேஸ்திரி பெயரில் கலெக்டர் அவர்கள் பெயரில் தங்கள் தெருக்களை உருவாக்கினர். அகழி இருந்த இடம்தான் தற்போது மேரட் வீதி என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய மதுரையின் சிறப்புகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. நாளைய தினம் ராணி மங்கம்மாள் அரண்மனை குறித்து சிந்திப்போம். இதுகாரும் மதுரை பற்றிய சிறப்பு செய்திகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.